சக ஊழியர்கள்னால தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய ராசிகள் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது கூட வேலை செய்யக்கூடிய சக ஊழியர்கள் உங்களைய இந்த மாதிரி தவறாக புரிஞ்சுப்பாங்க. அது எந்த ராசிக்காரவங்க, அதாவது அவங்க வேலை தப்பே செஞ்சுருக்க மாட்டாங்க, ஆனால் இவங்க தப்பு செஞ்சவங்களாக இருப்பாங்களோ அப்படின்னு உங்களை தவறாக புரிஞ்சுப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனவேதனையை அனுபவிக்கக்கூடிய ராசிக்காரவங்க யார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பல நேரங்களில் சில நபர்களை எப்போதுமே தவறாக புரிந்து கொள்ளப்படுவது உண்டு. இளம் வயதினராக இருந்தால் கூட பரவாயில்லைங்க, முதியவங்க அனுபவசாலிகள் கூட தவறாக புரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட அனுபவத்தை நாம் கூட பணியிடத்தில் அனுபவிச்சிருப்போம். மேலதிகாரிகள் சக ஊழியர்கள்னால தவறாக புரிந்து கொள்ளக்கூடக்கூடிய ராசிகள் குறித்து தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் தான் ஃபஸ்ட்டு டைமு நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. மொதல் ராசிக்காரவங்க ரிஷப ராசிக்காரவங்க. சுக்கிரன் அதிபதியாக கொண்ட ரிஷப ராசியை சேர்ந்தவங்க அவங்களோட இயல்பில் மென்மையையும் பணிவு இரக்கம் கொண்டவங்களாக இருப்பாங்க. கூச்ச சுபாவத்தின் காரணமாக அலுவலகத்தில் சக ஊழியர்களோட மேலதிகாரிகளோடையும் இயல்பாக பழகுவதில் கொஞ்சம் தடுமாற்றம் இல்லைன்னா அதிக நேரம் எடுத்துக்கொள்வாங்க. அதே சமயம் இவங்க எவ்வளவு தான் சிறப்பாக செயல்பட்டாலும் அவங்களோட திறமைகளை பிறர் புரிந்து கொள்ளாத சூழல் இருக்கும். பிறர் பார்த்திங்கன்னா இவங்களோட தந்தையையும் திறமையையும் புரிந்து கொள்ளாததுனால ஒருவித வெறுப்புணர்வோடு தான் இவங்க இருப்பாங்க. அடுத்த ராசிக்காரவங்க யாருங்கன்னா மிதுன ராசிக்காரவங்க. இந்த மிதுன ராசிக்காரவங்க மிதுன ராசியை சேர்ந்தவங்க எல்லார்கிட்டேயும் மென்மையாக நடந்து கொள்வாங்க. குடும்பத்திலேயும் பணியிடத்துலேயும் எல்லார்கிட்டேயும் மதிக்கக்கூடியவங்க. யாரிடமும் பாகுபாடு காட்ட மாட்டாங்க. இவங்களுக்கு பிறர் புதிய யோசனைகளை சொன்னால் அது சிறப்பாக இருப்பின் தயங்காமல் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை கொண்டவங்க. அதே மாதிரி அனுபவமிக்க சக ஊழியர்கள் இவங்களுக்கு புதிய வாய்ப்புகளை அடிக்கடி வழங்குவாங்க. ஆனால் கொடுத்து வேலையை சரியாக முடிக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்காமல் போகலாங்க. அதோடு தங்களுக்கு அநீதி அல்லது அங்கீகாரம் கிடைக்காவிட்டாலும் அது அமைதியாக அங்கிருந்து கடந்து விடுவாங்க. அதனால் உங்களின் வேலையை தாண்டி திறமை ஆளுமையை பிறரிடம் காட்ட தயங்கவே வேண்டாங்க. அடுத்த ராசிக்காரவங்க யாருன்னா கன்னி ராசிக்காரவங்க. கன்னி ராசிக்காரவங்க பார்த்திங்கன்னா கன்னி ராசியை சேர்ந்தவங்க இயல்பாகவே பிறர்கிட்ட கனிவாக மென்மையாக நடந்து கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. பணியிடத்தில் பிறரை மதிக்கக்கூடியவங்களாகவும் வேலையை சரியாக புரிந்து கொண்டு முடிக்கவும் செய்வாங்க. இருந்தாலும் செயல்முறை காரணமாக ஊழியர்கள்கிட்ட தன்னுடைய சிறப்பான செயல்பாடுகளை விளக்க தவறி விடுவாங்க. இதன் காரணமாக இவங்க என்னதான் கடினமாக உழைத்தாலும் இவங்க முயற்சிகள் வெற்றிகளை கவனிக்கப்படாமல் போகலாம். சகாக்களோட புரிதல் கருத்து பரிமாற்றம் குறைவாகவே இருக்குங்க.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரவங்க. தனுசு ராசியை சேர்ந்தவங்க இந்த உல்லாசமாகவும் சாகச மனப்பான்மை கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. இவங்க பள்ளி கல்லூரி பருவத்தில் நண்பர்கள் விரும்பக்கூடிய நபராக இருந்தாலும் வேலை பணியிடம் அப்படின்னு வரும்போது இவங்க பிறர்கிட்ட எளிதாக நட்பே வைக்கிறதில்ல. பெரும்பாலும் பிறரிடமிருந்து ஒதுங்கி இருப்பாங்க. பிறர்கிட்ட அனுசரணை இல்லாததுனால வேலையில் வெறுப்பு ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இவங்க கொஞ்சம் சந்தேக குணமும் சுயநல குணமும் கொண்டவங்களாக இருப்பாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.